வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு கடற்கரைக்கு போகலாம். எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். கடற்கரைக்கு போகலாம், காற்று வாங்கி திரும்பலாம், மணலில் வீ மணலில் ஆடி மகிழலாம், முறுக்கு வாங்கி தின்னலாம், அலைகளில் கால்கள் நனைக்கலாம், சிப்பியும் சங்கும் பொறுக்கலாம், படகு சத்தம் கேட்கலாம், கட்டு மரமும் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்கு, வேற இடம் எதற்கு? இன்னொரு முறை பாடலாம். கடற்கரைக்கு போகலாம், காற்று வாங்கி திரும்பலாம், மணலில் ஆடி மகிழலாம், முறுக்கு வாங்கி தின்னலாம், அலைகளில் கால் நனைக்கலாம், சிப்பியும் சங்கும் பொறுக்கலாம், படகு சத்தம் கேட்கலாம், கட்டு மரமும் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்கு, வேறு இடம் எதற்கு? இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.